நம்மளோட அண்டை நாடான இலங்கையில் இப்போ எலெக்ஷன் நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. இந்த தேர்தல் எப்படி நடக்குது, இந்த தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இலங்கையில் தேர்தல் நடக்கிற விதமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்குங்க. இப்போ நம்ம இந்தியாவிலலாம் எலெக்ஷன் நடக்குது அப்படின்னா ஒரு வாக்காளர் வந்து ஒரே ஒரு ஓட்டை தான் வந்து போட முடியும். ஆனால் இலங்கையில் வந்து அப்படி இல்லை. ஒரு வாக்காளர் ஒரு ஓட்டில் இருந்து மூணு ஓட்டு வரைக்கும் வந்து போடலாம். இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர்த்துக்கு ஆச்சரியமா இருக்கும். அதை எப்படிப்பா ஒருத்தர் மூணு ஓட்டு போட முடியும், இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. ஸ்ரீலங்காவில் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் தாங்க வந்திருக்கு. இப்போ ஒரு வாக்காளர் வந்து போய் ஒரு அதிபரை தேர்ந்தெடுக்க நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களோட மனசில் ஃபஸ்ட்டு ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ரணில் விக்ரமசிங்கே தான் வந்து அதிபர் ஆகணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களோட ஃபஸ்ட்டு ஓட்டை ரணில் விக்ரமசிங்கேக்கு வந்து போட்டுக்கலாம். இருந்தாலும் அவங்க மனசில் வந்து பல கேண்டிடேட்ஸ் வந்து இருப்பாங்க. இவர் அதிபரானா நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் இவர் இல்லை அப்படின்னா மற்றவங்களும் அதிபர் ஆகலாம், அது வந்து இவங்க ஆகலாம் அப்படின்னு அவங்க மனசில் ஒரு எண்ணம் இருக்கும் பார்த்தீங்களா. அவங்களுக்கு வந்து செகண்ட் ஆப்ஷன் தேர்ட் ஆப்ஷன் சொல்லி மீதமுள்ள ரெண்டு ஓட்டுகளை வந்து போட்டுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஸ்ரீலங்காவில் வந்து சிஸ்டம் வந்து இருக்கு. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்போ ஒவ்வொரு வாக்காளருமே கண்டிப்பாக மூணு ஓட்டை போட்டு தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. அவங்க எத்தனை ஆப்ஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அத்தனை ஆப்ஷனை வந்து கொடுத்துக்கலாம். ஒரு சில பேர்த்துக்கு எனக்கு வேற எந்த ஆப்ஷனும் இல்லைப்பா, எனக்கு இவர் தான் அதிபர் ஆகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா ஒரே ஒரு ஓட்டு போட்டால் மட்டும் போதும். சில பேர்த்துக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து மூணு ஓட்டை வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த ஒரு விஷயத்த சொன்னவுடனே ஒரு சில பேர் யோசிக்கலாம், ஒரு ஆள் ஒரு ஓட்டு போட்டாலே அதை கணக்கு பண்ணுறது கஷ்டம், ஒவ்வொரு ஆளும் மூணு ஓட்டு போட்டால் இது எப்படிப்பா கணக்கில் எடுப்பாங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஸ்ரீலங்கன் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எல்லா வாக்காளர்களுமே ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த ஓட்டை தாங்க மொத மொத வந்து கணக்கில் எடுப்பாங்க. எந்த ஒரு கேண்டிடேட் வந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வாக்குகள் வாங்குறாங்களோ அவர் தான் வந்து வெற்றி வேட்பாளராக வந்து இருப்பார். ஆனால் எந்த ஒரு கேண்டிடேட்டுமே ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்கலை, எல்லாருமே நாற்பத்தெட்டு நாற்பது அப்படின்னு தான் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் வந்து இந்த எலெக்ஷன் வந்து செகண்ட் ரவுண்டுக்கு வந்து போகும். அது எப்படி செகண்ட் ரவுண்ட் நடக்கும் அப்படின்னா டாப்பில் இருக்கிற ரெண்டு கேண்டிடேட்ஸை மட்டும் வச்சுட்டு மற்ற கேண்டிடேட்ஸ் எல்லாரையுமே வந்து எலிமினேட் பண்ணிடுவாங்கங்க. அந்த ஒரு சமயத்தில் தான் வாக்காளர்கள் வந்து செகண்ட் ஆப்ஷன் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு ஆப்ஷன் வந்து யூஸ் ஆகும். என்னன்னா இந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணப்பட்ட கேண்டிடேட்ஸ்க்கு செகண்ட் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த வாக்குகளை சேர்த்து யார் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வாக்குகள் வாங்குறாங்களோ அவங்கள வந்து அதிபராக்குவாங்க. இதுதாங்க ஸ்ரீலங்காவோட சிஸ்டமாக வந்திருக்கு. ஆனால் ஸ்ரீலங்காவில் கடந்த ரொம்ப வருஷமாக எலெக்ஷன் அப்படின்றது செகண்ட் ரவுண்டுக்கு போகவே இல்லை, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே அதிபரை வந்து தேர்ந்தெடுக்கிற மாதிரி தான் வந்திருக்கு. ஆனால் இந்த தடவை இலங்கையில் நான்கு முனை போட்டி வந்து இருக்கிறனால இந்த தடவை எலெக்ஷனில் செகண்ட் ரவுண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பொறுத்து இருந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். சரி, இதெல்லாம் இருக்கட்டும், இலங்கை தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு அதை முத சொல்லுங்க. இப்படி தாங்க பல பேர் வந்து கேட்குறாங்க. இலங்கை தேர்தலை பொறுத்த வரைக்கும் மொத்தம் முப்பத்தெட்டு கேண்டிடேட்ஸ் வந்து போட்டிடுறாங்க.
இந்த முப்பத்தெட்டு கேண்டிடேட்ஸில் நாலு கேண்டிடேட்ஸ் தாங்க முக்கியமான கேண்டிடேட்ஸாக வந்திருக்காங்க. இவங்களுக்குள்ள தான் வந்து போட்டி வந்திருக்கு. அந்த நாலு கேண்டிடேட்ஸ் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி இலங்கை அதிபராக இருந்த ரணில் விக்ரமசிங்கே வந்து போட்டிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குமாரா அனுரா குமாரா திசநாயக்கே வந்து போட்டிடுறாருங்க. அதுக்கப்புறம் வந்து சஜித் பிரேமதாசாவும் நமல் ராஜபக்சேவும் வந்து போட்டிடுறாங்க. ஸோ இந்த நாலு பேர்ல அனுரகுமாரா திசநாயக்கேக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுக்கான காரணம் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் இலங்கை வந்து ஒரு மோசமான சுச்சுவேஷன்ல இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த ஒரு சமயத்துல இவர் தான் வந்து இலங்கை மக்களுக்காண்டி நிறைய வந்து குரல் கொடுத்தாராம். இது மட்டும் இல்லாம அப்ப இலங்கை அதிபரும் இலங்கை பிரதமரும் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நாட்டை விட்டு ஓடினாங்கன்னா இதுக்கு காரணம் இவர் தான். ஏன்னா இவர் தான் அந்த அளவுக்கு கவர்மெண்ட்டுக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்து நிறைய விஷயங்களை வந்து பண்ணாரு. இதனால தான் மக்கள் வந்து இவருக்கு நிறைய ஆதரவுகளை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே சமயத்துல இவர்கிட்ட இருக்கிற இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, இவர் வந்து சீன ஆதரவாளராக இருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்கங்க. இந்த மாதிரி ஒரு ஆட்சிக்கு வந்தார் அப்படின்னா இந்திய இலங்கை உறவுகள்ல வந்து விரிசல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் வந்திருக்கு. அதனால பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும் இவர் ஒருவேளை ஆட்சிக்கு வந்தா என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னு. இன்னொரு பக்கம் ரணில் விக்ரமசிங்கேவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவருக்கும் நிறைய ஆதரவுகள் வந்து இருக்குங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் இலங்கை ஒரு மோசமான சுச்சுவேஷன்ல வந்து இருந்தப்ப இவர் தான் வந்து இடைக்கால அதிபராக வந்து நிறைய விஷயங்களை இலங்கைக்காண்டி வந்து பண்ணாரு. இப்போ ஓரளவுக்கு இலங்கை வந்து ஒரு நல்ல பொசிஷன்ல வந்து இருக்காங்க அப்படின்னா இதுக்கு வந்து இவரோட பங்கும் ஒரு முக்கிய காரணமா வந்திருக்கு. அதனால இதை மனசுல வச்சுட்டு ரணில் விக்ரமசிங்கேக்கும் மக்கள் அதிக ஆதரவு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. இவருக்கு எந்த மாதிரி ஆதரவுகள் கிடைக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் நமல் ராஜபக்சேவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவருக்கு வந்து ரொம்ப ஆதரவுகள் வந்து கம்மிங்க. ஏன்னா இவரோட அப்பாவும் இவங்களோட பெரியப்பாவும் என்ன மாதிரி விஷயத்த பண்ணிட்டு இலங்கையை விட்டு ஓடினாங்கன்னு தெரியும். அதனால இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே இலங்கை மக்கள் யோசிக்க தானே வந்து செய்வாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இவர் எப்படி போட்டிடுறாரு அப்படின்றத கேட்கும்போதே ஆச்சரியமா வந்திருக்குங்க. அதனால இந்த ஒரு தேர்தலில் நமல் ராஜபக்சே அவர்கள்லாம் வந்து வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்பவே கம்மி. அதனால இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அனுரா குமாரா திசநாயக்கேக்கு தான் கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. பார்க்கலாம் கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இலங்கை தேர்தலை பொறுத்த வரைக்கும் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.